ஏய் சொல்றா.
சார் அவன்கிட்ட வாங்கிடல சார்.
நீ இந்த கம்மல வந்து எங்க வந்தான் நீ? 104 வாரம் நொட்டணும். நொட்டிதானா? நொட்டானா? கண்ட கண்ட தேடி எல்லாம் ஏத்தி வச்சு கொடுத்தாங்க லோடு. அவன் காசு எங்க போய் நொட்டோம்னா இப்ப பைத்தியக்கார பண்ண மாதிரி தெரியாதா? சரிங்க, இப்ப உன் போனுக்கு வந்து ரெக்கார்டு வந்து இருக்கு, ரெக்கார்டு புண்டை பண்ற நீ. இதை நீ எல்லா புண்டையும் காட்டுற, சுண்ணி காட்டுற நீ. நீ எப்படி நீ வாங்க நான் பாத்துறேன்டா. பைத்தியக்கார புண்ண மாதிரி தெரியுதா உனக்கு? சொல்றா, ரொம்ப பைத்தியக்காரன் புண்ண மாதிரி தெரியுதா உனக்கு? 3 மாசம் சம்பளம் புண்டை வேற நொட்டிட்டு ஏன் 11 மணிக்கு நொட்டுவ? செல்லோ லொல்லோ நொட்டு அவன்கிட்ட போ, போடு, இதே ரெக்கார்ட்ல போடு, போட்டு நொட்டு. எவன் என்னத்த நக்கன்னு நானும் பாக்குறேன். நீ என்னோட மருவ பாக்காத, சாவடிச்ச உன்னை, புரியுதா? இந்த கேம் புண்டையில ஏன்ட்ட கேட்டாத, சரியா?
சார் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் சார், உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு தான் நான் இவ்வளவு தூரத்துக்கு பேசிட்டு இருக்கேன்
என்ன மாதிரி சப்போர்ட் பண்ற? என்ன மாதிரி சப்போர்ட் பண்ற? கொடுத்த புண்டையை ஒருக்கமா வாங்கி கொடுறா. அவன் என்ன ஓனாயம் பேசிட்டுருக்கான்? அவன் பொண்டாட்டி என்னமா பையன் மாதிரி பேசிட்டுருக்கா? அவன் என்ன பேசுறான்? 3 வாரம் நொட்டேன்னு. இத்தனை நாள் அக்காவா போனீங்க, ஏன் வாங்கின நாள்ல இருந்து கட்டலையா? அப்ப எங்க போனீங்க?
சார். அதெல்லாம் எனக்கு தெரியாது இல்ல,
அதைத்தான் நானும் உன்கிட்ட சொன்னல, உன்கிட்ட சொன்னதுல இருந்து எத்தனை நாள் கரெக்டா கட்டினா?
எனக்கு தெரியாது இல்ல, எனக்கு இவ்வளவு பிரச்சனை எனக்கு
உன்கிட்ட சொன்ன நாள்ல இருந்து எத்தனை நாள் அவன் கரெக்டா கட்டினா? அது உன்னால சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா?
அது எனக்கு தெரியாது சார். உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன எனக்கு தெரியும்
அதை கேளு, அதை கேளு, அதை கேளு. அம்மா அம்மா நீ நக்கறல என்னோட்ட நக்கோட்ட
சார். நான் அந்த அளவுக்கு பேசிதான் பணம் வாங்க முடியும். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசினேன்
எப்படி? ஏன்னா நீ கொடுத்துருவ, நீ வந்து அங்க வச்சுக்குவ.
சார். நான் கொடுத்தது சரியா?
ஏ அப்படி கிடையாதுப்பா, நீ சொல்லிதான் நான் லோனு கொடுத்தேன்.
எனக்கு வந்து கேட்டா கொடுத்தா அவ்வளவுதான்
நீ சொல்லி கொடுத்தா, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் லோன் கொடுத்தாங்க. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்க ரெக்கமெண்ட் போனாங்க. நீங்க போனதுக்கு அப்புறம் தான் சிஜிடி கொடுத்தாங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஜிஆர்டி போனாங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஜிஆர்டி லோன் கொடுத்தாங்க.
சார். நீங்க வீடு கொடுக்கதான் சொன்னீங்க
எல்லாமே பண்ணாங்க. பண்ணிட்டு இவன் நாம பெரிய கலெக்ஷன் ஆபீசர் மாதிரியும் நான் என்னத்தான் பண்ணிடுவேன், என் லோக்கல்ல நொட்டிடுவேன், என் பிசினஸ் எவனை வச்சு பார்த்தாலும் அவனை நான் அடிக்க தாண்டா. பாக்குறியா?
சார். நீங்க பண்ணுங்க, அதான் நான் வேற நான் எதுவுமே சொல்ல, பண்ணுங்க சார்.
பாக்குறியா? பாக்குறியா? அவனை நான் அடிக்கணும் பாக்குறியா நீ?
எனக்கு தேவையே இல்லை சார். சார் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேன் பார்த்தீங்களா?
நான் பாக்குறேன்டா, நான் பண்றேன்டா, நான் பண்றேன்டா, நான் பண்றேன்டா, நான் பண்றேன், நான் பண்றேன்.
பண்ணுங்க சார், பண்ணுங்க பண்ணுங்க சார்.
ஆனா ஒன்னி வச்சு செய்வேன்டாங்க, ஒன்னி வச்சு செய்வேனா, ஒன்னை வச்சுதான் அங்க கொண்டு போவேன், உன்னை வச்சுதான் கொண்டு போவேன்.
எனக்கு என்ன சார் செய்யணும்? நான் என்ன சார் பண்ணேன்
ரெக்கார்டு தான் போட்டிருக்கேன், நானும் ரெக்கார்டு தான் போட்டிருக்கேன். நீ போட்டுக்க, நீ என்ன கர்மத்தையே போட்டுக்க, போட்டுக்க. அவனை நான் வச்சு செய்யும் போது உனக்கு வருண்டா அந்த வழி, எனக்கு வந்த வழி உனக்கு வருண்டா.
சார்? எனக்கு தேவையே இல்லை சார்.
உன்னை நான் வந்து செய்வேன்டா, செய்வேன்டா. அவன் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ பதில் சொல்லி ஆகணும்டா, சரியா? அப்பா கிட்ட காசு எடுத்து கொடுக்கல,
சார் நான் என்ன பண்ணேன்? உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வந்து அவங்களுக்கு பண்ணதுக்கும்
என்ன பண்ண?
என்னத்துக்கு போன் பண்ண? என்னத்துக்கு போன் பண்ண?
எனக்கு தெரியல.
ஏன் சார், ஏன் சார், நீங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் பண்ணிடுவேன் சார், உங்களுக்கு ஒரு இதுனா நான் பண்ணிடுவேன் சார், நான் இந்த வாரம் நொட்டிடுவேன் சார், அந்த வாரம் நொட்டிடுவேன் சார், இந்த மாசம் நான் கண்டிஷன் நொட்டிடுவேன் சார்.
நான்
சேவிங்ஸ் புண்ணு ஏதாவது கொடுத்தாங்க, உனக்கு தெரியாத ப்ராடக்ட் என்னன்னு?
என்ன பிரச்சனையே தெரியல அங்க. எனக்கு என்ன தெரியும் சார்? அங்க நடந்தது என்ன தெரியும்
உனக்கு தெரியாதா? உனக்கு ப்ராடக்ட் விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
சார்? விஷயம் தெரியும். அது தெரியல சொன்னாங்க, சொன்னல, நான் சொன்னல.
தெரியல. அது நீ சொன்னியா? நீ சொன்னியா? நீ என்ன சொன்னியா? நீ சொல்லியே, நீ சொல்லியே, நீ என்ன சொன்ன?
யார் சார்? யார் எப்படி சொல்றாங்க நீங்க?
ப்ராடக்ட் விஷயத்த நீ சொல்லவே கிடையாது. நீ ப்ராடக்ட் விஷயத்த நீ சொல்லவே கிடையாதா?
எப்படி சொல்றாங்க நீங்க? 3 வருஷம் கழிச்சு தான் வருடா தம்பின்னு சொன்னேன்
ஏய், சேவிங்ஸ் ஒரு ப்ராடக்ட்ரா, அது வந்து 2 வருஷம் லோன்ரா, அதை முடிக்கணும்டா.
சார். சேவிங்ஸ் ப்ராடக்ட் நான் தெளிவா சொன்னேன், நான் தெளிவா சொன்னேன்.
அதை முடிச்சாதான் எடுத்து வைக்க முடியும். அதை முடிச்சாதான் இங்க எடுத்து வைக்க முடியும்.
அது அப்ப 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 யாரு சீட்டு கொடுத்தா?
அவன் என்ன பெரிய குண்டம் மயிறு மாதிரி பேசுற. அதே நான் கேட்கிறேன், அதே நான் கேட்கிறேன்.
அப்ப யார் கொடுத்தா?
நான் அன்னைக்கு போய் பேசணும்ல, அன்னைக்கு நான் போய் பேசணும்ல.
வீட்டுக்கு யார் சார் கொடுத்தா?
என்ன யார் கொடுத்தா? நீ தான் கொடுத்த. அதான் ஓண்ட நோட்டுற.
நான் கொடுத்தேன்?
நீ தான் கொடுத்த, அதான் ஓண்ட நோட்டுற. ஓண்ட அதனால தான் ஓண்ட உன்னோட ஒன்னு கூப்பிடுறதுக்கு அது ஒரு காரணம்னா அவன் ஒருத்தன் தான் காரணம்.
கொடுத்துருக்கான் சார். வீடு தான் கொடுக்க முடியும் சரிங்களா?
அவன் ஒருத்தன் தான் காரணம். 2 லட்சம் ரூபா கொடுத்துருக்கு மயிறு, அதை வாங்கி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
வாங்கி கொடுக்குறேன்,
அது யாரா இருந்தாலும் சரி. எப்படி வாங்குறது?
வாங்கி கொடுத்து அது பொறுமையா தான் வாங்க முடியும் சார்.
எப்படி வாங்குறது? நான் கேம் வாங்கி கொடுத்துருப்பீங்களா?
பொறுமையா தான் கேம் விளையாடுறேன். நானா கேம் விளையாடுறேன்.
எப்படி கேம் விளையாடுறீங்க? அப்ப கேம் விளையாடலையா? அப்ப என்ன கேம் விளையாடல? என்ன கேம் விளையாடல?
என்ன கேம் விளையாடுற?
என்ன கேம் விளையாடுறன்னு கேக்குறேன். ஏன்னா உன்கிட்ட கூப்பிட்டா அவன் காசு கொடுப்பாளாம், இல்லாட்டா கொடுக்க மாட்டாளாம்.
என்ன
நீ வந்து வார வாரம் நொட்டணுமா? வார வாரம் போன் பண்ணாலும் எடுக்க மாட்டான். வாங்குறது வீட்டுக்கு முன்னாடி பெண்ணாலும் வரமாட்டான், என்ன மயத்துக்கு வரமாட்டான்.
சரி சரி, அதை பேசுறதுனால நீங்க என்ன சொன்னீங்க?
இவன் என்ன பேசுறான் நொட்டி.
சப்போர்ட் பண்ணி தரேன்னு சொன்னீங்க. சரி, நான் பண்றேன்னு தான் சொன்னேன். இப்ப வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன்னு தான் சொன்னேன். என் மேல ஏதாவது தப்பு இருக்கா?
ஏய், இவ்வளவு தூரம் நீ வேக்காரமா பேசுறல, நீ வந்து அவனை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறா. நான் அதுக்கப்புறம் உன் மொபைல எடுக்க மாட்டேன், உன் போன் எடுக்க மாட்டேன்டா.
நான் பேசணும்னா சார் சொல்றேன்.
எனக்கு மொத்தமா க்ளோஸ் பண்ணி விடுறான்.
நான் பேசணும்னா சொல்றேன்
உன் தேவையே கிடையாது. நீ கொடுத்த லீடு இந்த மைத்துக்கு தேவையே கிடையாது. குனியமுத்தூர் தேவை கிடையாது, தேவை கிடையாது.
சார். நான் எதுக்கு சார் வீடு கோயம்புத்தூர் கொடுத்துருக்கேன். சரி, அப்ப அந்த வீடு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க.
டேய், நீ அதை வாங்கி குடுறா, மீதி நான் நொட்டுறதை மட்டும் நான் பாத்துக்கிறேன், சரியா?
ஆமா சரி சார்,
அவளுக்கு அவன் மாமியாருக்கு வாங்கி கொடுத்தால அதை க்ளோஸ் பண்ணி விடு.
அது எனக்கு தெரியாது சார். நீங்க சிரிப்பு பண்ணீங்க, சிஆர்டி பண்ணீங்க, அப்ப சிஆர்டி பண்ணீங்கல்ல, சிஆர்டி பண்ணீங்கல்ல, சிஆர்டி பண்ணீங்கல்ல, பண்றவனுக்கு தெரியாதா?
நீ அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லி க்ளோஸ் பண்ணி விடு. நான் மீதி நொட்டிக்கிறேன். நீ
சிஆர்டி பண்ண எனக்கு தெரியாதா
அப்படியா? சரிதம்மா, சரிதம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, விட்டுரு.
சார்? எனக்கு தெரியாது சார்.
நீ உன்னால முடிஞ்ச நீ பண்ணு, என்னால முடிஞ்ச நான் பண்ணிக்கிறேன்.
நான் வீடு கொடுக்க முடியும் சார்.
தம்பி, இதோட பேச விட்டுக்கலாம், இதோட பேச விட்டுக்கலாம்.
நான் வீடு தான் சார் கொடுக்க முடியும். எனக்கு தெரியாது சார்.
உன்னால முடிஞ்சதை நீ பண்ணு, நான் என்னால முடிஞ்ச நான் பண்ணிக்கிறேன், சரியா? அவன் எவ்வளவு பெரிய கலெக்ஷன் இருந்தாலும் சரி, என்ன மயிரா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
சார் நான் வாங்கி தரேன் தான் சொல்றேன். இப்ப வந்து நான் வாங்கி தரேன் தான் சொல்றேன்.
நீ வாங்கி தர வாங்கி தரனா 2 வருஷம் அவன் நக்க முடியாது அவனை, புரியுதா?
எனக்கு தெரியல சார், எனக்கு தெரியாது சார். எனக்கு பிரச்சனையே தெரியாது
நீ பிரச்சனையே தெரியாதுன்னா விட்டுரு, பிரச்சனையே தெரியாதுல விட்டுரு.
சார். நான் அதான் நான் சொல்றேன். பாத்துமா சொன்னா கூப்பிட்டா சரி ஓகே,
உனக்கு என்ன பண்ணுவோ நான் பண்ணிக்கிறேன், அவனுக்கு என்ன பண்ணுமோ நான் பண்ணிக்கிறேன். விட்டுரு தம்பி.
ஆர்டர் பண்ணி நீங்க கொண்டு போனது மட்டும் நான் கொண்டு போக முடியும்.
அவன் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே குத்துது எனக்கு, சரியா? நான் வேக்காம
சரி சார், கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க, கோவப்படாதீங்க.
எதுக்கு வாங்கினானுங்க 40,000.
சரி சரி, விடுங்க விடுங்க சார், விடுங்க சார், அமைதியா இருங்க சார், அமைதியா இருங்க.
ஏய், நீ பேசுறது தப்புடா, நீ பேசுறது தப்பு.
என்னை திட்டுறீங்களா?
இன்ன வரைக்கும் நீ பேசுறது தப்புடா. நீ வாங்கி இத்தனை நாள் 2 வருஷம் நீ வாங்க சோறு தின்னு இருக்க.
தப்புன்னு சொல்லாதீங்க சார், நான் தப்புன்னு சொல்லாதீங்க, தப்புன்னு சொல்லாதீங்க சார்.
இதே கம்பெனில நீ 2 வருஷம் சோறு தின்னு இருக்க.
சார் நான் தப்புன்னு சொல்லாதீங்க சார். நான் தப்பு பண்ணாதான் தப்புன்னு சொல்லுவேன்.
தப்புனா மயிறு அவன் அவ்வளவு தூரம் நொட்டுறான், நீ என்ன மயிறு நொட்டின?
சரி சார், அது சரி. அப்ப கலெக்ஷன் வரல, நான் இப்ப வெளியில போயிட்டேன் சரிங்களா? நான் என்ன பேசணுமோ அதான் பேசி வாங்கி கொடுக்க முடியும்
நீ வெளியே போயிட்டியோ போகலையோ அது ஒரு விஷயம் இல்ல. எனக்கு அந்த நான் சொல்ற ஒரு கேள்வி தம்பி, நான் சொல்ற ஒரு விஷயம் கேளு.
சார். புரிஞ்சுதா இல்லையா? கலெக்ஷன் வாங்கிட்டேன்
ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு விஷயம் தான், ஒரே ஒரு விஷயம் தான்டா.
பணம் வரும். சரி சார், சொல்லுங்க.
எனக்கு நீ ரூம்ல இருக்கியோ வெளியே இருக்கியோ அது தேவை கிடையாது. எனக்கு அந்த அக்கௌண்ட் 5 அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகணும், அவ்வளவுதான்.
சரி சார், நான் வாங்கி தரேன், வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
எனக்கு அது அதுக்காக வார வாரம் ஒருத்தர் நக்க முடியாது. எனக்கு மொத்தமா முடிச்சு கொடு.